பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, முகநூல் அப்படி என்ன எழுதிட்டோம், எதற்காக இவ்வளவு வன்மம் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திரு வேல்முருகன் தன் மீது சில விமர்சனம் சமீப காலமாக வந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒத்த சீட்டு முத்தையா அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறாங்க. இந்த ஒத்த சீட்டு என்னென்ன செஞ்சிச்சுன்னு அவங்களுக்கு தெரியுமா என்ற கேள்வி கேட்டு சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாரு. நாமளும் சில கருத்துக்களை அது தொடர்பாக பதிவு செய்யணும் அப்படிங்கிறது. இன்னொன்று தன் மீது வர்ற இன்னொரு விமர்சனமாக திரு வேல்முருகன் முன்வைப்பது என்ன புரோக்கர்னு சொல்கிறாங்க, இது சரியா அப்படின்னு தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருந்தார். அந்த கருத்து குறித்தும் நம்ம பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது என்பதுக்காக தான் இந்த காணொலி பதிவு. குறிப்பாக இந்த காணொலி பதிவில் செய்தியை பகிர்றதுக்கு முன்னாடி தமிழக வாழ்முறை கட்சி, மன்னிக்கணும், இது ஜெகதீச பாண்டியன் என்கின்ற, அதாவது பாண்டியன்கிறது அண்ணன் சீமான் வச்ச பேர், ஜெகதீசன் அவர்கள் தன்னுடைய மேடை பேச்சில் தமிழக வாழ்வுமுறை கட்சி அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தார். அதனால தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய உறுப்பினர்கள், முன்னணி தளபதிகள் அவர்கிட்ட சொல்லுங்க, தயவு செய்து கட்சியினுடைய பெயரை ஒழுங்காக உச்சரிக்க பழகிக்கொள். நீ கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடியே கட்சியினுடைய பேரை கூட ஒழுங்காக உன்னால் உச்சரிக்க முடியல. வாழ்வுரிமை கட்சிங்கிறதுக்கு பதிலாக வாழ்முறை கட்சி அப்படின்னு சொல்றீங்க. வாழ்முறை கட்சின்னா இவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, வாழ் பிடிக்கின்ற முறைப்படி இது இருக்குது, அதனால இவர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வாழ்முறை கட்சின்னு சொல்லிட்டாரோ அப்படிங்கிற பிம்பம் பொதுத்தளத்தில் உருவாகுது. ஒழுங்கா பேரை உச்சரிக்க கத்துக்கங்க ஜெகதீசன் அப்படின்னு சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் இந்த ஆட்கள் அவருக்கு முதல்ல அட்வைஸ் பண்ணுங்க. இல்லாட்டினா அடுத்த மேடையில் இந்த ஆளை ஏத்தாம நாளும் விடுங்க. சரி, நம்ம இப்ப செய்திக்கு வருவோம். இப்போ நம்ம பொதுத்தளத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது குறிப்பாக இடும்பவனம் கார்த்திக்கோ நானும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை விமர்சிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு அரசியல் பதிவு போட்டால் அதுக்கு அரசியலாக பதில் சொல்லிட்டா, நீங்கள் அதன் பிறகு அவர் மொட்டையன், அவர் கறிக்கஞ்சி, இவர் சொட்டையன் அப்படின்னு எல்லாம் பேசினா இது அரசியல் கேள்விக்கு அரசியலாக பதில் சொல்லிட்டா இந்த விமர்சனங்கள்லாம் பிறக்க போறதில்லை. அதை தாண்டி நீங்கள் தனி மனிதனாக பேசும் பொழுது, தனி மனிதனாக அரசியலை விமர்சிக்கும் பொழுது, அப்போ தனி மனிதனாக சில செய்திகளை நம்ம பகிரதான் வேண்டி இருக்குது. அது இதை நிறுத்துவது யார் பக்கம் இருக்கிறது என்றால் உங்கள் பக்கம்தான் இருக்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் இனி தனி மனிதனை விமர்சனம் செய்ய போறதில்லை, அல்லது தனி மனிதனை விமர்சனம் செய்கின்றவர்களை கட்சியில் இணைக்க போறதில்லை, அல்லது கட்சியில் இணைந்த பிறகு கட்சியினுடைய உறுப்பினராக ஆன பிறகு உங்க தரப்பு ஆட்களை தனி மனித விமர்சனத்தை நிறுத்த சொல்லிட்டா இந்த பக்கத்து விமர்சனம் வர போறதில்லை. இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம புகழ்மாறன், தம்பி புகழ்மாறன் நினைக்கிறேன், தன்னுடைய ஆளுமையை தமிழக வாழ்வுரிமை கட்சியில தன்னுடைய இருப்பை பதிவு செய்வதற்காக இங்கெல்லாம் விட்டுட்டு அவருக்கு ஆட்டோ ஓட்டுறவர்னு நினைக்கிறேன், தம்பி ராஜா அப்படின்னு நினைக்கிறேன். ராஜாங்கிறவர் நடுராத்திரியில் ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். சரி, ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட நம்பரு, அந்த அலைபேசி இலக்கம் வந்து ஏற்கனவே ராஜா, சென்னை ராஜான்னு நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அவர் இப்போ எந்த கட்சியில் இருக்கிறாருன்னு தெரியாமல் நம்ம அந்த கட்சியை, அந்த ஃபோன் அலைபேசியை எடுத்துட்டோம். எடுத்துட்டா அப்படி இப்படி அப்படி இப்படின்னு நிறைய பேசினார். எல்லாத்தையும் பேசி முடித்தோடனே அவர் வந்து, நீ எல்லாம் புகழ்மாறனை எதிர்க்கிற அளவுக்கு, ஏய் நீ வாழ்வுரிமை கட்சிக்கு போயிட்டு நீங்கள் வந்து வேல்முருகனை எதிர்க்கிற அளவுக்கு பேசுவியான்னு சொன்னால் கூட கட்சி தலைவர் மேலே உள்ள பாசத்தில் இவன் பேசுகிறான் அப்படின்னு நினைக்கலாம். இவன் அங்கே போய் புகழ்மாறன் புகழை தான் பாடினான்னா சரி வேல்முருகன் தான் இவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. இப்போ நம்ம என்ன முகநூலில் பதிவு பண்ணோம்னா, திரு வேல்முருகன் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அதாவது புதிதாக கட்சியில் வந்து 1000 பேர் சேர்றாங்க, அந்த சேர்றவங்களுக்கான ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பாக அது நடந்துச்சு அப்படின்னு வந்துச்சு. இந்த பக்கத்து வந்து தம்பி மகேந்திரன் வந்து நீங்கள் இந்தந்த கட்சியெல்லாம் இணைத்துக்கங்க அப்படின்னு, இந்தந்த மாவட்டத்தெல்லாம் இணைத்துக்கங்கன்னு திரு ஜெகதீசன்ட்ட சொல்கிறாரு. ஜெகதீசன் அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதற்கு இடையில திரு வேல்முருகன் வந்து ஒரு செய்தியை பகிர்றாரு. இளவஞ்சி வர்றேன்னு சொன்னிச்சே வரல அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அதுக்கு ஜெகதீச பாண்டியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கணவர் வந்து நீங்கள் அமைதியாயிரு, எந்த பக்கட்டும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால வரல, அது கொஞ்ச நாள் அமைதியாக இருக்குது, பின்னாடி வந்துரும்னு திரு ஜெகதீச பாண்டியன் சொல்கிறாரு. இது வந்து அதுக்கு வந்து வேல்முருகன் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரேன்னு சொன்னிச்சு, அப்புறம் இன்னைக்கே வரேன்னு சொல்லிச்சே, ஏன் வரலை அப்படின்னு கேட்குறாரு. அந்த கான்வர்சேஷன் வந்து முடியுது. இது வந்து வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு இந்த வீடியோ திரு வேல்முருகன் அவர்களுடைய முகநூல் பதிவிலேயே பதிவு செய்யப்பட்டது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, அந்த செக்மெண்ட்டை மட்டும் எடுத்துட்டு, இவங்க புதுசாக கட்சியில் ஆளை சேர்க்கறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் ஒரு வீட்டில் ஒரு மகளிரை அவங்க கணவன் வந்து அமைதியாக இருன்னு சொன்ன பிறகும் இவர் வந்து வம்படியாக ஏன் வரலை, எதற்கு சேர்க்கலை அப்படின்னு சொல்கிறாருன்னா, இதில் வந்து ஜெகதீச பாண்டியன் வந்து பதில் சொல்கிறாருன்னா, இதில் ஜெகதீச பாண்டியன் செய்கிற வேலை என்ன, வேல்முருகன் செய்கிற வேலை என்ன அப்படின்னு வேலை என்னன்னு தான் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இந்த வேலை செய்கிறாருனோ அல்லது இந்த வேலையை இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருனோ நம்ம பதிவு பண்ணலை. அதற்கு பார்த்தீங்கன்னா நேற்றையிலிருந்து தொலைபேசி அழைப்பு, உரையாடல், நம்ம சில அதாவது கட்சிக்காரன் அழைப்பே எடுக்க முடியல. அதாவது கட்சிக்காரவங்க அதாவது பதிவு செய்யப்படாத நபர்லேருந்து எந்த அலைபேசி அழைப்பு வந்தாலும் எடுக்க முடியாத சூழல். அப்படி பேசி அப்படியா இப்படியான்னு நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் தலைவர் அவருடைய முகநூலில் அவரே பதிவு செய்த வீடியோவில் ஒரு செக்மெண்ட்டை மட்டும் எடுத்து பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறோம். அப்போ இந்த செக்மெண்ட்டு உண்மையாக பொய்யான்னு பேசுங்க, அல்லது தலைவர் ஏன் இதை அன்எடிட்டட் வெர்ஷனை அப்லோட் பண்ணி இப்படி அசிங்கப்பட்டுட்டாரு அப்படின்னு பேசுங்க. இது எதையுமே பேசாமல் senthilnathanஆ, தமிழம் senthilnathanஆ, உன்னை தெரியாதா, என்னை தெரியாதா, ராஜராஜ சோழன் பெருவிழாவிற்கு நீ காசை வாங்கினியா, நீ காசை கொடுத்தியா, வேல்முருகன் கட்சியிலிருந்து யாராச்சும் ராஜராஜ சோழன் பெருவிழா நடத்துவதற்கு தொகை கொடுத்தார்கள் என்ன, ஐயோ நாங்கள் கட்சிக்காரவங்க, நாங்கள் தொகை கொடுத்தோம் நீ வாங்கிட்டியேன்னு சொல்லலாம். நீ ஒரு கட்சியில் இருக்கிற, நீ ஒரு கட்சியில் இருந்துட்டு என்ன கட்சியில் காசு வாங்கினியா, அது வாங்கினியா, இது வாங்கினியா, இது ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க? இப்போ ஒரு கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை சேர்த்தீர்களா அல்லது விலகி வந்தவர்களை சேர்த்தீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப ஜெகதீச பாண்டியன்லாம் கட்சியிலிருந்து விலக்கி வச்சு ரொம்ப காலமாச்சு, மகேந்திரன் எல்லாம் விலக்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதே போல முறைப்படி விலக்கி வைக்கப்பட்டவர், அது கடிதம் எழுதிய விலக்கி வைக்கப்பட்டவர் நம்ம வெற்றிக்குமரன். இப்படி பல்வேறு தரப்புல இந்த கட்சியில கட்டமைப்புக்கு இவங்க இடையூறாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விலக்கி வைக்கப்பட்டவர்கள் வந்து உங்க கட்சியில நீங்க சேர்த்து கொண்டீர்கள். அதுதான் செய்தி. பல்வேறு கட்சியிலிருந்து விலகி வந்தவர்களை சேர்க்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய ஹம்பக்கு. இன்னொன்று, ஒரு கட்சி தலைமை புதிதாக வருகிறவர்களை சேர்த்து கொள்வது இயற்கை. இப்போ நாளைக்கே வந்து இந்த கட்சியில் அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியில் மறுபடியும் நான் திருந்திட்டேங்க, கடந்த காலத்தில் நான் தவறு செஞ்சுட்டேன், இந்த கட்சியில் விட்டு தான் நான் போனேன், இந்த கட்சியில் மறுபடியும் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொன்னால் சேர்த்து கொள்வதில் நாம் தமிழர் கட்சிகளுக்கு எந்தவித மனமாச்சரியமும் இல்லை. அப்போது நீங்கள் ஒரு கட்சியில் வந்து சேர்க்கிறீங்க, புதிதாக வந்தவர்களை சேர்த்துக்கொள்கிறீர்கள்னா அதில் எங்களுக்கு எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் இன்னென்ன நபர்களை குறித்து பேசி, இன்னென்ன நபர்களோடு அலைபேசி உரையாடல்களை செய்து, அந்த அலைபேசி உரையாடல்கள் மூலம் அவங்க வர்றாங்களா இல்லையாங்கிறத பதிவு பண்ணி அதன் அடிப்படையில் நீங்கள் சேர்த்துக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போது ஒரு பெரிய லேண்டு, இந்த லேண்டு வந்து நம்மளால் வாங்க முடியல, வாங்க முடியலைன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கு இவ்வளவு தேவை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு புரோக்கரை அணுகுவோம். அந்த புரோக்கரை அணுகி, எப்போ அத்தனை ஏக்கர் வேணும், இத்தனை இடத்துல இந்தந்த இடத்துல இன்னென்ன ஏக்கர் வேணும் அப்போ அப்படின்னு அணுகிறது வந்து ஒரு புரோக்கரைஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்போ எனக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கட்சி இல்லைங்க, குறைந்தபட்சம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் நம்ம பதிவு பண்ண வேண்டியது இருக்குங்க. அப்போ அதற்கான வலிமையை கூட்டுவதற்கு ஒவ்வொரு ஊர்லேயும் மற்ற கட்சியிலிருந்து உள்ளவனை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நாமே அவனாக வந்து சேர்ந்தான்னா பிரச்சனை இல்லை, நாமே அலைபேசியில் பேசி உரையாடல் நிகழ்த்தி நம்ம சேர்க்கிறோம்னா அதுக்கு பேர் என்ன? புரோக்கரைஸ் பண்ணுறவங்கள புரோக்கர்னு தானே சொல்ல முடியும். இதில் என்ன ஒரு பெரிய வருத்தம் உங்களுக்கு வந்துட போகுது அப்படிங்கிற கேள்விதான். ஐயோ வேல்முருகன் அவர்களை புரோக்கர் என்று சொல்லிவிட்டார் அப்படியெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்கள் தலைவரே அலைபேசியில் அழைச்சி நான் பேசினேன், இளவஞ்சி அவர்கள் ஏன் எப்போதைக்கு கட்சிக்கு வர்றாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதற்கு காரணம் என்ன? உங்கள் கட்சியில் அவங்க விருப்பப்பட்டு வந்து சேர்ந்தா எப்பொழுது வந்து சேர்ந்தாலும் நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதானே. நீங்கள் அலைபேசி உரையாடல் நிகழ்த்தி நீங்கள் இப்போ வர்றீங்களா அப்போ வர்றீங்களா அப்படிங்கிறதெல்லாம் பேசின பிறகு இதற்கு பேர் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ ஜெகதீச பாண்டியன் செய்கிற வேலைக்கு என்ன அவங்க இப்போ அதாவது பெரிய புரோக்கர் சின்ன அளவில் நான் இந்த மாவட்டத்திலிருந்து இவர்களை கூட்டிட்டு வந்துடுறேன், இந்த மாவட்டத்திலிருந்து இவர்களை கூட்டிட்டு வந்துடுறேன், இந்த மாவட்டத்திலிருந்து இவர்களை கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னால் இந்த 2 ஏக்கர் இங்கே வாங்கி தந்துடுறேங்க, அந்த 2 ஏக்கர் அங்கே வாங்கி தந்துடுறேங்க, இந்த 2 ஏக்கர் இங்கே வாங்கி தர்றேன்னு பேர். அதுக்கு பேர் தான் புரோக்கரு, நில புரோக்கரு. அவர் நிலத்தை வந்து வாங்கி கொடுக்குறாரு, அதனால நில புரோக்கரு. இங்கே மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளராக சில பொறுப்பு உள்ளவர்களை, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை வாங்கி கொடுக்குறாரு. இவர் பொலிட்டிக்கல் புரோக்கரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் நாங்கள் வந்து மிக மிக பின்தங்கிய குடும்பத்திலிருந்து ஒரே ஒரு ஆளாக இருந்து அங்கங்கு கடைகளுக்கு பேப்பரை போட்டு தனிப்பெரும் ஆளாக ஒரு இளைஞர் எண்ணியை கட்டமைத்து இந்த கட்டமைப்பு மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதி முக்கியமான இடத்தை அடைந்து இப்பொழுது முதல்வராக அடைந்திருக்கிறார் என்பதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லிக் கொள்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்திடம் கொண்டு போய் இவர்களை எல்லாத்தையும் அடமானம் வச்சு ஒத்த சீட்டுங்கிறது எதிர்காலத்தில் 2 சீட்டாக மாறுவதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதற்கு பேர் என்ன? பொலிட்டிக்கல் புரோக்கரைசிங் இதுதான், புரோக்கரைஸ் தான். இப்போ நீங்கள் பெரிய கூட்டத்திலிருந்து சின்ன சின்ன புரோக்கர்ட்டெல்லாம் வச்சு சின்ன சின்ன ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு 1000 பேர் சேர்ந்தவொடனே நீங்கள் ஒரு பெரிய புரோக்கரா மாதிரி இன்னொரு கட்சிக்கிட்ட அடமானம் வைக்கிற பேர், அதுக்கு பேர் தான். இது நானாக சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே உங்கள் காணொலி பதிவில் பதிவு செஞ்சு வெளிப்படுத்தியிருக்கிறீங்க அப்படிங்கிறத தான் நம்ம பதிவு பண்ணோம். வேற என்னத்தை நம்ம பதிவு பண்ணோம்? இதையும் நம்ம பதிவு பண்ண போகிறதில்ல. எப்போங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி ஒத்த சீட்டு வந்து என்னென்னலாம் செஞ்சுச்சு, நாங்கள் ஒரு சீட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு இவங்கெல்லாம் கேள்வி பேசுகிறாங்க. இந்த ஒரு சீட்டு என்னென்னலாம் செஞ்சுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு பட்டியல். அதாவது சட்டமன்றத்தில் வந்து பேசுறது, பொதுத்தளத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறது, இது எல்லாமே சக்சஸிங் ஃபேக்டராக பேசுனது தான் மிகப்பெரிய காமெடியின் உச்சம். இன்னும் சொல்லப்போனால் என்னை வந்து சட்டமன்றத்தில் பேசும் பொழுது வாயை மூடி அதட்டி வாயை மூடி உட்காருங்கன்னு சொல்லி அப்பாவை சொல்லிட்டாருன்னு ஒரு ப்ரெஸ் மீட்டு. அப்போது சட்டமன்றத்தில் நீங்கள் பேசுகிற எதையும் கவனிக்கலை, அவங்க வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பதிவு பண்ண செய்திகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அடுத்த முறை நான் சட்டமன்றத்தை உறுப்பினராக தொடர்வது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கு. நாங்கள் எங்கள் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக பல கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிவர்த்தி செஞ்சாதான் அடுத்த முறை அந்த மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லாட்டின்னா ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ நான் அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில் தான் இருக்கு அப்படின்னு பேசியது யாரு? திரு வேல்முருகன். அப்போ இந்த ஒத்த சீட்டு என்ன செஞ்சுச்சு? இந்த ஒத்த சீட்டு என்ன செஞ்சுச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியுதோ இல்லையோ, திரு வேல்முருகன் அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சுது. அவருடைய கடந்த கால பொருளாதார நிலைக்கும் இப்போ IAS மாதிரி கையை விரித்து 100 ஏக்கர் நிலம், இதில் தான் என் வாழ்க்கை, ஆவின் பாலுக்கு விளம்பரத்துக்கு வர்ற மாதிரி இதை விட வேற என்ன வேண்டும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவரே பதிவு செய்த காணொலி பதிவுகள் இருக்கு. இதுதான் அந்த ஒத்த சீட்டு செஞ்சது. இதெல்லாம் தாண்டி அரசியல் தளத்தில் இதெல்லாம் தாண்டி அரசியல் தளத்தில் தமிழ் தேசிய சக்தின்னு தன்னை சொல்லிக்கிட்டே போய் திராவிடத்தினுடைய அடியாளாக அடிமையாக இருந்து கொண்டு இருக்கின்ற வேலையை நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன் என்றால் இவர் சொல்லிட்டார், 2026 திமுக கூட்டணி தொடரும், திமுகவினுடைய கரத்தை நாங்கள் வலுப்படுத்த இருக்கிறோம்னு நான் சொல்லலை, உங்க கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறமேலுக்கு இன்னொரு பதிவுகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு, இதெல்லாம் இந்த ஒத்த சீட்டு செய்கிற வேலை தான். என்ன ஒத்த சீட்டு செய்யும்னா, தன்னுடைய மகன் வயதை ஒத்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணன் என்று சொல்வதில் தவறில்லை என்று பேசும். இந்த ஒத்த சீட்டு என்ன இருக்குன்னா, திரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தன்னுடைய மகன் வயதை ஒத்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணன் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று சொல்லி பேசும். அதே போல திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய மனைவியாக இருக்கின்ற திரு கிருத்திகா உதயநிதி அவர்களை அண்ணி என்று சொல்வதற்கும் தயங்காது. எது இந்த ஒத்த சீட்டு? இந்த ஒத்த சீட்டு இதெல்லாம் சொல்லி இப்படி சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லைங்க அப்படின்னு சொல்லி பொதுத்தளத்தில் பேசுற அளவுக்கு இந்த ஒத்த சீட்டு வேலை செய்யும் அப்படிங்கிறது நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. குறிப்பா இந்த காணொலி பதிவில் நம்ம சொல்லணும்னு நினைச்சது திரு வேல்முருகனுடைய நிலைப்பாடு குறித்து, அரசியல் குறித்தெல்லாம் நம்ம பேச போறதில்லை. அவருடைய அரசியல் குறித்து பேசுவதற்கான நேரம் நமக்கு இல்லை. நமக்கான அரசியல் நிலைப்பாடுகள் நிறைய இருக்கு, நமக்கான களப்பணி நிறைய இருக்கு. ஆனால் திரு வேல்முருகன் அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னன்னா, நீங்க உங்க கட்சியில இணைத்து கொண்டவர்கள்ட்ட ஒரு கட்டளை இடுங்க. நீங்க பாட்டுக்கு உங்க அரசியல் தத்துவத்தின்படியும் ஒரு உங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தின்படியும் வேலை செஞ்சிடுங்க. நீங்க எதற்கு எப்பொழுதும் சீமான் அவர்களினுடைய வீட்டினுடைய கேட்டிலேயே நின்றுட்டு எட்டி எட்டி நின்றுட்டு பேசுறது அப்படிங்கிற வேலையை விடுங்க. இன்னும் கூடுதலாக உங்கள்கிட்ட புதுசாக வந்த ஒரு ஆட்கள் கட்சியிலிருந்து, அப்போ அதில் கூட மிக முக்கியமானது என்னன்னா, நாங்கள் வந்து கட்சியிலிருந்து விலகி வந்தவர்களை சேர்க்கிறோம், அதெல்லாம் தயவு செய்து பதிவு பண்ணாதீங்க. இவர்கள்லாம் விலக்கி வைக்கப்பட்டவர்கள். அதாவது ஒரு பெரிய கடல், அந்த கடல்ல ஒரு மீனவன் போய் என்ன பண்றான், மீனை பிடிச்சிட்டு வர்றான். மீனை பிடிச்சிட்டு வந்து இதை சந்தைப்படுத்தணும் என்பதன் அடிப்படையில் என்ன பண்றான், வந்து நல்ல மீன்கள் எல்லாம் பொறுக்கி இந்த நல்ல மீன்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் விலை போகும், இதெல்லாம் இது வந்து வீரியமாக விற்கப்படக்கூடிய மீன்களாக மாறும், இதெல்லாம் வந்து நமக்கு தகுதியான மீன்கள், நமது கட்டமைப்புக்கு தகுதியான மீன்கள்னு வச்சுட்டு சிலது வந்து முந்திட்டு வலையிலிருந்து முந்திட்டு கீழே விழுவுறோன்னு போய் அடிபட்டது, அழுகின மீன், அது மாதிரியான கேஸ்லாம் இருக்கு. மீனவனே ஒதுக்கி வைக்கின்ற மீன் இருக்கு இல்லையா, அந்த மீன்கள் தான் இந்த மீன்கள். இந்த மீன் நீங்கள் முடிச்சுட்டு ஐயோ நட்சத்திரம் சுடர்வழி அப்படின்னு சொல்லிங்களா, அதெல்லாம் இல்லை. பிடிச்சிட்டு வந்த மீனவனே இது இந்த இதுக்கு நம்மளுடைய கருதுகோளுக்கு கருத்துக்கு ஒத்து வராத மீன்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட மீன்கள். இந்த ஒதுக்கி வைக்கப்பட்ட மீன்களை எடுத்துட்டு குழம்பு வச்சுட்டு ஐயோ நாங்கள் நல்ல மீனை அப்படியே உருவிட்டோம் பாருங்க அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய அம்பக்கு. இன்னும் சொல்ல போனால் உங்கள்கிட்ட வந்த மீன்களை நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லி உங்களுடைய கோட்பாட்டை சொல்லி வளருங்க. சதா சர்வகாலமும் இப்போ ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் வந்து சதா சர்வகாலமும் நாம் தமிழர் கட்சியை திட்டுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பயன்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தலைவரானிச்சு ஆக்கணிச்சு இளைஞரணிக்கு இப்போ செயலாளர் ஆக்கியிருக்கு. இப்போ ராஜீவ்காந்தி வந்து கனத்த மௌனத்தோடு இருக்கிறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து ராமநாதபுரத்தினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய சீட்டை தனக்கு கேட்டதாகவும், இல்லை இல்லை நீங்கள் வேற ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு சொன்னதாகவும், திருவாடனை சட்டமன்ற தொகுதியை தனக்கு ஒதுக்க மாட்டாங்களோங்கிற ஒரு கவலையும் இருக்குது. ஏன்னா திருவாடனையில் ஏற்கனவே யார் நம்ம ஆள் யார் நம்ம கருணாச கிட்ட பேசி கருணாசை திடீர்னு பல்ட்டி அடித்து கருணாசுக்கு இப்போ வந்து திருவாடனை தொகுதியை ஒதுக்குவோம், அப்போ அந்த தொகுதிக்காரரே ராஜீவ்காந்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமைக்கு திமுகவினுடைய தலைமை வந்துருச்சு. நமக்கு திருவாடனை கிடைக்காட்டுன்னா ராம்நாடு வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருவாங்க, திருவாடனையும் கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட்டாங்கன்னா வேற எந்த இடத்துலையும் நமக்கு சீட்டு ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தந்த இடத்துல அந்தந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இன்னும் 6 முறை வென்றவர்கள், 5 முறை நின்றவர்கள்ங்கிற பிரச்சனை இருக்கு. வேற எந்த தொகுதியும் நமக்கு கிடைக்காது. அதனால நம்ம கனத்த மௌனத்துக்கு போறதா கட்சியை விட்டு போறதாங்கிற ஒரு சூழல் தெரியாம ராஜீவ்காந்தி இருக்கிறார். இப்போ அதே போல இங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை சேர்த்துக்கொண்டு சதா சர்வகாலமும் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்வதற்கே பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா, உங்களுக்கு கொடுக்குற ஒரு சீட்டுக்கு இவங்க இப்போ உங்கள்கிட்ட புதுசாக இந்த ஜெகதீச பாண்டியன்லாம் ஜெகதால கில்லாடி. என்ன உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு உங்களை ஏமாற்றி நான் இளவஞ்சி அவர்களையும் இங்கே கட்சிக்கு கூட்டிகிட்டு வர்றேன்னு காசு வாங்கிட்டாலோ என்னன்னு தெரியல. அந்த காசு வாங்கினதுக்கு வந்து ஏதாச்சும் பதில் சொல்லணுமோ என்னமோன்னு தெரியாமல் தான் ரெக்கார்டிங்கில் இருக்குதோ என்னன்னு தெரியாமல் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் வந்து பதில் சொன்னதும், அது அப்படியே ரெக்கார்டிங்கில் வந்து வீடியோவாக பப்ளிஷ் ஆனதும், அந்த பப்ளிஷ் ஆன வீடியோவை தான் எடுத்து நாங்கள் போட்டோம். நாங்களாம் வந்து தனியாக கேமரா பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து பதிவு பண்ணி கொண்டாந்து போடலை. நீங்கள் பொதுத்தளத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்த்தின இடத்துல இருந்த காணொலி பதிவை தான் நாங்கள் கட் பண்ணி போட்டோம் திரு வேல்முருகன் அவர்களே. இதில் என்ன உங்களை வந்து குறைப்படுத்திட்டாங்க? அந்த உங்கள்கிட்டலாம் சொல்லுங்க, தமிழக வாழ்முறை கட்சி, தமிழக வாழ்முறை கட்சிக்காரங்கள்ட்டெல்லாம் சொல்லுங்க. நான் சொல்லலைங்க வாழ்முறை கட்சின்னு, ஜெகதீச பாண்டியன் சொன்னார். நீங்கள் வேணா எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் கேட்டுக்கங்க, இவங்கள்ட்ட சொல்லுங்க தயவு செய்து. நீங்கள் அலைபேசி அழைச்சி என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அலைபேசியில் அழைச்சி நீங்கள் என்னக்கிட்ட அலைபேசியில் அழைச்சி என்ன திட்டுறதுக்கு பதிலாக அங்கே வந்து அலைபேசியில் அழைச்சி இந்த ரெக்கார்டிங்கை யாருங்க போட்டது, இந்த ரெக்கார்டிங்கை அன்எடிட் பண்ணாமல், அதாவது எடிட் பண்ணாமல் எதுக்குங்க தலைவருக்கு கொடுத்தீங்க? தலைவருடைய முகநூலுடைய அட்மின்காரன்ட்ட ஃபோன் பண்ணி, ஏயா இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பார்க்காம எதுக்கு அப்லோட் பண்ண, அவன் டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம தலைவர் வந்து கேமரா மைக்கெல்லாம் ஆஃப் ஆகிருக்குன்னு நினச்சிட்டு பேசின செய்தி அது ப்ராட்காஸ்ட் ஆகிருக்குன்னு என்னகிட்ட சண்டை போடுறதை விட்டுட்டு என்ன பண்ணுறது, உங்கள் தலைவரினுடைய அட்மின்கிட்ட சண்டை போடுங்க.
இல்லை அழைச்சிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராமல் இருந்த ஜெகதீச பாண்டியன்ட்ட சண்டை போடுங்க, அப்போ தான் அது உங்கள் கட்சி வளர்ச்சிக்கு உதவும் என்பதை பதிவு செய்து, நீங்கள் இப்போ ஒத்த சீட்டு முத்தையான்னு பேர் வச்சதில் இவ்வளோ கோபம் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்பயும் உங்களுக்கு ஒத்த சீட்டு தான் கொடுப்பாங்க. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை முறிச்சிட்டு வந்து அதே பண்ருட்டில் நின்று வென்று காட்டிட்டீங்க. உங்களை ஒத்த சீட்டு முத்தையான்னு சொல்கிறத நாங்கள் நிறுத்திக்கிறோம், அதில் வந்து எந்த மனமாச்சரியம் இல்லை. இல்லை இப்போ ஜெகதீச பாண்டியன் சொன்ன மாதிரி தமிழக அரசு வந்து எந்த அரசு வர வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற உரிமை தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தான் இருக்கு, இதை கடந்து இங்கே அரசியல் நடக்காதுன்னு எல்லாம் பேசினார் இல்லையா? தமிழகத்தினுடைய 234 சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதில் வந்து எப்போ இந்த கான்சிக்வன்சஸ், அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியை தவிர்த்து விட்டு எந்த அரசும் வந்து ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலைமை வரும்னா, 234 சட்டமன்ற தொகுதியில் 117 இடம் அஇஅதிமுக அதனுடைய கூட்டணி வென்று பிறகு 116 இடம் வென்று, புரியுதா உங்களுக்கு? 117 இடம் அது வென்ற பிறகு 116 117 இடம் இது வென்றுச்சுனாலும் வேல்முருகனுக்கு வாய்ப்பில்லை. இப்போ அடுத்த செக்மெண்ட்டுக்கு வர்றோம். 116 இடம் அந்த இடம் இது வென்று, எது வென்று? அஇஅதிமுக கூட்டணி வென்று. அதே போல 116 இடம் இது வென்று, எந்த இடம்? இந்த திமுக கூட்டணி வென்று 2 சீட்டை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு கொடுத்து அந்த கட்சி இந்த 2 சீட்டு மூலமாக தான் திமுகவை ஆட்சி அதிகாரத்துக்கு உட்கார வைக்கிறதா அல்லது அதிமுகவை ஆட்சி அதிகாரத்தை உட்கார வைக்கிறதா அப்படின்னு சொல்லி இந்த 2 சீட்டு தான் முடிவு பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவர் தான் தமிழக ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்க உயரத்துக்கு போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அது மாதிரி எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா? ஒரு சீட்டுக்கு பதிலாக 2 சீட்டு கொடுக்கவே வாய்ப்பு இல்லை. அதில் வந்து இவர் தனியாக நின்று வெற்றி பெறுவதற்கு இன்னும் வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த இதெல்லாம் நடந்துச்சுன்னா தான் அதிமுக ப்ளஸ்ஸா அல்லது திமுக ப்ளஸ்ஸா அப்படிங்கிற நிலைமைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் நிர்ணயிக்கிற உயரத்துக்கு போவீங்கன்னு ஜெகதீச பாண்டியன் கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லாட்டினா கூட்டணி குறித்து, கூட்டணியினுடைய போக்கு குறித்து விமர்சனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை பதிவு செய்து, நாம் பதிவு பண்ணதெல்லாம் நாமளாக பதிவு பண்ணலை, நீங்கள் பதிவு பண்ணதை தான் நாம் எடுத்து பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் உங்கள் கட்சிக்காரங்கள்ட்ட, அதாவது தமிழக வாழ்வுரை கட்சி என்று ஜெகதீச பாண்டியன் சொன்னார் இல்லையா, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காரங்கள்ட்ட சொல்லுங்க, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. நீங்கள் இங்கே நின்றுட்டு அங்கே கல்லெறிஞ்சிக்கிட்டே இருந்து நீங்கள் என்னையும் கொண்டுட்டு போய் முச்சந்தில நிறுத்திடுறீங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.